நான் கிரிக்கெட் விளையாட போனேன்னா இவன் பந்து அடிச்சானா பந்து இங்கே பட்டுச்சு அப்படியே பேசுவேன். ரோபோட் மாதிரி, சிட்டி மாதிரி. தலை சுத்துனா அது சுத்தும், ஏன்லாம் அது கேட்காது. டிவியை போடுனா தூக்கி போட்டுரும். என் பொண்ணுக்கு இந்த மாதம் கல்யாணம் ஆகுமா? ஆகாது. ஆகும் சொல்கிறாங்க இல்லைங்களா? யார்கிட்ட கேட்டு சொல்கிறாங்க? சூப்பர் கான்சியஸ் மைண்டு கிட்டீங்க. வீட்டில் சொல்வதுக்கு என்னங்க யோசிக்கிறீங்க? இல்லை இந்த பார்ட்னர் நம்பி பண்ணலாமா, எனக்கு என்னமோ சரியா படல அப்படின்னா அது சொல்லிருச்சு, வேண்டாம் விட்டுருங்குது. நம்ம கேட்க மாட்டோம். மலேசியா போய் 10 நாளுக்கு அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, என்ன இந்த ஒரு இதுக்காக வந்து உங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுதுன்னு. இல்லைப்பா சாவி கொண்டு வந்துட்டேன். போயிட்டே இருக்கிறேன். டோல்கேட்டில் எனக்கு ஒருத்தனுக்கு சண்டை ரோட்டில், என் சட்டையை பிடிச்சி பட்டனை பிடிச்சிட்டான். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. திருப்பூர்லேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுவார், சார் எனக்கு இடது கை லேசாக வலிக்குது சார், என்ன ரீசன் சார் அப்படிம்பார். ஒன்றும் இல்லைங்க, ரெஸ்ட் எடுங்க. இல்லை இல்லை, நான் டிவியில் பார்த்தேன், இடது கை வலிச்சா ஹார்ட் அட்டாக் வருமாமா. அவர் வீடியோ பார்த்துட்டாருங்க, யாரோ பேசுறத ரெக்கார்ட் பண்ணிச்சுங்க. கரெக்டாங்க 6 மாதத்துக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணுவார். கடந்த 15 வருஷமாக ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக 6 மாதம் ஃபோன் பண்ணி, ஐயா அதே கேள்வி மறுபடியும் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னை அப்படி அதே டைலாக் பேசுவாருங்க. இதே மாதிரி நான் கிரிக்கெட் விளையாட போனேன்னா இவன் பந்து அடிச்சானா பந்து இங்கே பட்டுச்சு அப்படியே பேசுவேன். நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரியே இருக்கும். உண்மையிலேங்க 6 மாதம் 3 மாதம் இருக்க ஃபோன் பண்ணி, அண்ணே தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணே, எனக்கு இடது கை வலிக்குதுன்னு, அது ஹார்ட் அட்டாக்கான்னு கேட்பார். நானும் ஒவ்வொரு தடவையும் பொறுமையாக, உண்மையிலேயே சொல்கிறேன், ஒவ்வொரு தடவையும் 10 நிமிஷம் பேசுவேன். பேசி பேசி 15 வருஷம் ஆச்சுங்க. இப்போ ரீசெண்டாக யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி அவர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. இதை புரிஞ்சுக்குங்க, 15 வருஷமா திரும்ப திரும்ப சொல்லி எல்லாம் பண்ணி இப்போ உயிரோடு இல்லைங்க அவர். ஒரே கேள்விதான் அவர் கேட்டது. இது நண்பர் தான், நிறைய நம்ம ப்ரோக்ராமுக்கெல்லாம் வந்திருக்காரு, நிறைய ஆர்கனைஸ் பண்ணிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் அதை ஆழமாக பதிஞ்சிருச்சுங்க. எப்போ அதை கேட்டுட்டே இருப்பார். அதை எவ்வளோ தூரம் கேட்டால் ஒரே மாதிரி தான் கேட்பாருங்க. எதுக்கு சொல்றேன்னா, இந்த பதிவு தான் பாருங்க, உயிரே போயிருச்சுங்க.
இப்படி நமது நடுமனதில் உள்ள பதிவு இருக்கு இல்லைங்களா, இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். இன்னொன்று சொல்ல பாருங்க, அதுல நல்ல பதிவு பண்ணா பாருங்க, அதுல போய் நீங்க இப்ப நம்ம சீக்கிரட்டை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா, அதுல போய் நீங்க எம்எல்ஏ நம்பிட்டீங்கன்னா எம்எல்ஏ ஆக்கிருங்கிறாங்க. அது நல்லது பண்ணும், கெட்டதும் பண்ணும். நடுமனம் என்பது மண்ணுங்க. எதை பதிவு பண்றோமோ அது செஞ்சுட்டு கிடக்கும். ரோபோட் மாதிரி, சிட்டி மாதிரி. தலை சுத்துனா அது சுத்தும், ஏன்லாம் அது கேட்காது. டிவியை போடுனா தூக்கி போட்டுரும். இந்த சிட்டி பார்த்தீங்களா எந்திரன், அந்த மாதிரி நடுமனம். அதுக்கு நல்லது கெட்டதே தெரியாதுங்க. அதை சொன்னா அப்படியே செய்யுங்க. அது இந்த நடுமனம் நம்ம எல்லாத்துக்கும் இருக்குது, நிறைய பதிவு இருக்குது. இதெல்லாம் எப்படி டெலீட் பண்றது அப்படின்னு நுணுக்கமா பார்க்க போறேங்க. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லை, டீப்பா பிஹெச்டியே முடிச்ச அளவுக்கு பார்க்க போறேங்க. எனக்கு தெரிஞ்சது எந்த புக்லையும் இல்லைங்க, யாருமே சொல்லித் தரலைங்க, எங்கேயுமே கிளாஸ் கிடையாதுங்க. இதை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. என்ன கேட்டா இதெல்லாம் வந்து ஸ்கூல்லயே சொல்லி கொடுத்துட்டாவே வேலை முடிஞ்சதுங்கிறங்க. எனவே நடுமன பதிவுகளை அழிப்பது எப்படி, புதுசா எழுதுவது எப்படி, இதாங்க. அடுத்தது மூணாவது ஒரு மனசை பத்தி சொன்ன இல்லைங்களா, சூப்பர் கான்சியஸ் மைண்ட். அதை பத்தி கொஞ்சம் பார்ப்போங்க. மேல் மனம், நடுமனம், கீழ் மனம், கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ். இப்போ நம்ம பார்க்க போறது மூன்றாவது மனம், சூப்பர் கான்சியஸ். இதை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு மறுபடியும் நடுமனசை எப்படி ரீரைட் பண்றதுன்னு நல்லா பார்க்கலாங்க. இந்த மூன்றாவது மனம் சொல்ல பார்த்தீங்களா, சூப்பர் கான்சியஸ் மைண்ட், அது என்ன தெரியுங்களா? இன்ட்யூஷன். அந்த சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கு நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது எல்லாமே தெரியுங்க. சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் தெரியுங்க, எல்லா வைத்தியம் தெரியுங்க. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற சூப்பர் கான்சியஸ் ஒன்று. சில பேர் சொல்லுவாங்க ஒன்னஸ் அப்படிம்பாங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணும்பாங்க இல்லைங்களா. நடுமனம் வேற வேறங்க, மேல் மனம் வேற வேறங்க. சூப்பர் கான்சியஸ் மைண்ட் நம்ம எல்லாருக்கும் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே ஒண்ணுதான். இந்த குறி சொல்றது இருக்கு இல்லைங்களா, சில பேர் குறி சொல்றதெல்லாம் சூப்பர் கான்சியஸ் மைண்ட்ல தான். கேள்வி கேட்பாங்க, என் பொண்ணுக்கு இந்த மாசம் கல்யாணம் ஆகுமா? ஆகாது. ஆகும் சொல்றாங்க இல்லைங்களா. யார்கிட்ட கேட்டு சொல்றாங்க? சூப்பர் கான்சியஸ் மைண்டு கிட்டீங்க. இப்படி சூப்பர் கான்சியஸ் மைண்டு கிட்ட டீல் பண்றதுக்குன்னு நிறையா வித்தைகள் இருக்கு. சில பேருக்கு இயல்பாகவே வந்திருக்கும் அது. அந்த அந்த கெப்பாசிட்டி இயல்பாகவே இருக்கும். இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது திடீர்னு உங்க பெரியப்பா ஞாபகம் வரும், சம்பந்தமே இல்லாம நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. பார்த்தா ஃபோன் வரும், அவர் இறந்துட்டாரு அப்படின்னு ஃபோன் வரும். அப்போ உங்களுக்கு முதல்லயே யார் சொன்னான்னா சூப்பர் கான்சியஸ் மைண்ட்.
சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கு எல்லாமே தெரியுங்க. அது அப்பப்போ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம அதை மதிக்கிறதே இல்லை. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா நல்லா கவனிங்க, சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கு இன்னைக்கு எத்தனை மணிக்கு மழை வரும்னு தெரியும். ஒரு உதாரணம், ரெகுலராக நீங்கள் வீட்டில் செருப்பு போட்டுட்டு வெளியே போவீங்கல்ல, செருப்பு அதுக்கு பக்கத்தில் கொடை மாட்டியிருக்கும். ரொம்ப நாளாக செருப்பு மாட்டி மாட்டி போயிட்டு வந்துருப்பீங்க, கொடையை பார்க்கவே மாட்டீங்க. திடீர்னு ஒரு நாள் கொடையை பார்ப்பீங்க, உள் எடுத்துட்டு போகலாமான்னு தோணும். சம்பந்தமே இல்லாமல் மழை வருமா பாருங்க, இந்த மாதிரி வெயில் அடிச்சுட்டு இருக்கும். கொடையை பார்த்துட்டு ஒரு சின்ன திங்கிங் வரும், கொடையை எடுத்துட்டு போகலாமான்னு. இது யாரு? Super conscious mind. புத்தி என்ன பண்ணும்? வெயில் அடிக்குது வந்துருவோம், உடனே மழை வரும். அப்போ திங்க் பண்ணுவாங்க, நான் அப்பவே நினைச்சேன், நான் அப்பவே நினைச்சேன்னு சொல்றேன் இல்லைங்களா, அதான் சூப்பர் கான்சியஸ். ஒரு பார்ட்னர் பிஸ்னஸ் பேசும் பொழுது கருக்குன்னு இருக்கும். வீட்டில் சொல்லுவதுக்கு என்னங்க யோசிக்கிறீங்க? இல்லை இந்த பார்ட்னர் நம்பி பண்ணலாமா, எனக்கு என்னமோ சரியா படல அப்படின்னா அது சொல்லிருச்சு, வேண்டாம் விட்டுருங்குது. நம்ம கேட்க மாட்டோம். இந்த நம்மங்கிறதா புத்தி. அதனாலதான் புத்தி நான் திட்டிட்டு இருக்கிறேன். புத்தி இருக்கிறவங்க நல்லவங்கன்னு சொல்லுவீங்க. என்ன பொறுத்து புத்தியை யூஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்கும். இது என்ன பண்ணும்? பரவாயில்ல அப்படிங்கும். அப்புறம் 10 வருஷம் கழிச்சு 10 கோடி ரூபாய் இழந்துட்டு வந்து உட்காந்துட்டு முதல்லயே நினைச்சேங்க அப்படின்னு. அதே மாதிரி கல்யாணத்தை போதான், இந்த பொண்ணு மாப்பிள்ளை லவ் பண்ணும் போதெல்லாம் ஏதோ ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், என்னமோ ஒன்று சரியில்லாமல் இருக்கும். அதெல்லாம் இன்ஃபர்மேஷன் தான், விட்டுரு, பிரேக்கப் பண்ணிரு, வந்துருன்னு அர்த்தம். நம்ம அதை கேட்காம போனோம்னா 30 வருஷம் வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் உட்காந்துட்டு அப்பவே நினைச்சேங்க, யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி வந்தீங்கன்னா என்ன சொல்லுவேன் நான்? பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் தானே சொல்ல முடியும். சூப்பர் கான்சியஸ் மைண்டுக்கு எல்லாமே தெரியுங்க. எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு பையங்க, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு சின்ன பையன், அவனுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியும். சின்ன பையன், சாதாரண சுற்றிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னாங்க. ஒரு 2-3 நாள் ஆட்டம் போட்டிருக்கான்னு போய் பார்த்தா அவன் அவனாவே இல்லை, வேற மாதிரி இருக்கிறான். பார்த்தா மலையாளத்துல சுத்தமாக பேசுறாங்க. நான் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேங்க, கண்டிப்பாக அவனுக்கு மலையாளம் தெரியவே தெரியாது. அப்போ அந்த மலையாள லாங்குவேஜ் எங்கிருந்து பேசுறான் புரிஞ்சுக்குங்க. அது super conscious mind. Super conscious மைண்டுக்கு எல்லாமே தெரியுங்க. நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது, உலகத்தில் இருக்கிற எல்லா வித்தையும் தெரியும். நம்ம எல்லாருக்கும் வில் வித்தை தெரியும், குதிரை ஏற்றம் தெரியும், எல்லாமே தெரியுங்க. எல்லாம் அங்கே இருக்குது. அதை கரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணால் வெளியே வரும். இப்போ சின்ன குழந்தை பாருங்க, ஒரு 6 வயசு குழந்தை பாருங்க, சூப்பர் சிங்கர்ல பாடிட்டு இருக்கும். அதுக்கு அந்த நாலேஜ் இருக்குது, டியூன் பண்ணால் வெளியே வருது.
சூப்பர் கான்சியஸ் மைண்ட் எப்பொழுதுமே நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியல. இனிமேல் ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, சம்பந்தம் இல்லாம ஒரு திங்க் வந்தா அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. புத்தி இல்லாம சம்பந்தம் இல்லாம ஒரு திங்க் வருது, அப்போ அதுக்கு ஒரு மரியாதை கொடுங்கிறாங்க. உதாரணத்துக்குங்க, நான் ஒரு நாள் வந்து சென்னையிலேருந்து கார் எடுக்கிறேன். எப்பவுமே சென்னையிலேருந்து கார் எடுக்கும் பொழுது மவுண்ட் ரோடு வழியா வந்து தாம்பரம் வழியா வந்து பெருங்குளத்தூர் வழியா வந்து தான் வருவேன். ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கிறேங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன அறியாம எனக்கு ஒரு தாட் வருது, இந்த பக்கம் போக வேண்டாம், மகாபலிபுரம் வழியா போய் திருக்கழுக்குன்றம் வழியா போன்னு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சுங்க. அப்போ எனக்கு ஏற்கனவே இந்த கிளாஸ்லாம் நடத்திட்டு இருக்கிறனால நான் என்ன பண்ணேன், அப்போ ஜோதிச்சேன், இது வரைக்கும் அந்த மாதிரி தோணுனதே இல்லை, சம்பந்தம் இல்லாம ஒரு எண்ணம் வருதல்ல, அப்போ எனக்கு ஏதோ ஒன்று சொல்லுன்னு சொல்லி இந்த பக்கம் நான் போனேங்க. ஒருவேளை அந்த பக்கம் போயிருந்தா ஏதாவது ஒரு ஆபத்து நடந்திருக்கலாம். ஸோ அதுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னு சொல்றேன். இன்னும் நிறைய சொல்லிட்டே இருக்கலாங்க, அவ்வளோங்க. ஒரு தடவை மலேசியா போகும்போது என்ன பண்ணேன், வீட்டில் பீரோக்குள்ள என்னோட எல்லா டாக்குமெண்ட்டெல்லாம் வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்து வச்சுட்டு வீட்டையும் பூட்டிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன். வீட்டு சாவி எடுத்து நான் கிளம்பிட்டேன் மலேசியாவுக்கு. அந்த பீரோவை பூட்டும் பொழுது ஒரு எண்ணம் வந்துச்சு, உள்ள ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இப்போ அந்த ஸ்கூலில் படிச்சது அந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு டக்குன்னு என்ன வருது, மலேசியா போயிட்டு வரக்கு 30 நாள் ஆகும், ஒருவேளை இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஆஃபீஸுக்கு தேவைப்பட்டா டக்குன்னு தோணுச்சுங்க எனக்கு. நான் உடனே புத்தி வச்சுட்டு அப்படின்னு பூட்டிட்டு போயிட்டேன். உண்மையிலேங்க அந்த எண்ணம் வந்துச்சு, பூட்டிட்டு போயிட்டேன். மலேசியா போய் 10 நாளுக்கு அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, என்ன இந்த ஒரு இதுக்காக வந்து உங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுதுன்னு. இல்லைப்பா சாவி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அப்போ யோசிக்கிறேங்க. அப்போ எனக்கு தோணுச்சல்ல, அட்லீஸ்ட் சாவி எங்கேயாவது வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் சின்ன ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு கேட்டால் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? இந்த மாதிரிலாம் பண்ணணுங்கிறேங்க. சம்மந்தமெல்லாம் ஒரு தாட்டு வந்தால் நமக்கு இன்ஃபர்மேஷன் அர்த்தம். இன்னும் ரீசெண்டாக நடந்ததுங்க ஒன்று, நான் கிளாஸ் எடுத்துட்டு தான் இருக்கிறேன், இதுதான் நமக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ரீசெண்டாக எனது நண்பர் ஒருத்தர் வந்து புது வீடு கட்டியிருக்கேன் வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன பண்ணேன், ஷர்ட்டு மாட்டிட்டு பேண்ட்டு மாட்டிட்டு நான் கிளம்புறேன். எப்பவுமே நான் காரில் வந்து ஒரு 4-5 நாள் டூர் மாதிரி தான் போயிட்டு வருவேன். 5 செட்டு துணி இருக்கும். இன்னைக்கு சரி இங்கே தானே அவரை பார்த்துட்டு வரதானே போறேன்ட்டு ஷர்ட்டு. அப்போ உண்மையிலங்க எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னொரு ஷர்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிச்சுங்க. எப்படி சொல்லிச்சுன்னா, நீ சாப்பிடும்போது டீ ஏதாவது பட்டுருச்சுன்னா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது, இன்னொரு சட்டை எடுத்துக்கோன்னு. நான் வந்துட்டு யோசிக்கிறேங்க, எதுக்கு இன்னொரு சட்டை? சட்டை போட்டோம் போகிறோம், பார்த்துட்டு வர போகிறோம், நல்லா தான் இருக்கு அப்படின்னு போனோங்க. உண்மையிலேங்க அப்போ இப்போ நான் யோசிக்கிறேங்க, அந்த சின்ன தாட்டு வந்துச்சு இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு சட்டை எடுத்துகிட்டு போயிருக்கணுமா இல்லையா? போயிட்டே இருக்கிறேன், டோல்கேட்டில் எனக்கு ஒருத்தனுக்கு சண்டை ரோட்டில், என் சட்டையை பிடிச்சி பட்டனை பிச்சுட்டான்.
டோல்கேட்ல குறுக்க வந்து உள்ள வந்தான். நான் ஏன்டா வரேன்னு கேட்டதுக்கு அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு செல்போனை பிடுங்கிட்டான். அவன் செல்போனை பிடுங்க போய் அவன் பிடுங்கும் போது சட்டை பட்டெல்லாம் கிழிஞ்சு போச்சு. பெரிய அடிதடியில் இல்லைங்க, சட்டை கிழிஞ்சிருச்சு. அப்ப யோசிச்சு, இதுக்கு இந்த சண்டை முதல்லயே எனக்கு தெரிஞ்சிருக்குதே, சட்டை கிளியும் சொல்லி முதல்லயே சொல்லிருச்சுங்க. அப்புறம் என்ன பண்றேன், போயிட்டு காலையில் 8 மணிக்கு முதல் முதல்ல கடை திறக்கும் போது புதுசாக ஒரு சட்டை வாங்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அனுபவம்னு சொல்றேங்க, உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேங்க. இன்னும் நிறைய இருக்குது, நீங்க புரிஞ்சுக்கங்க. நடுமனம் எப்பொழுதுமே எதையாவது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு 24 ஹவர்ஸ் நம்மளை டார்ச்சர் பண்ணும். சூப்பர் கான்சியஸ் மைண்ட் எப்பொழுதுமே நமக்கு உதவி செய்து கொண்டே இருக்கும். அப்ப ஏதாவது கருக்குன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிங்கங்கிறாங்க. பார்ட்னர் ஒத்து வரலையா, அது ஆரம்பத்திலேயே என்னமோ கருக்குன்னு இருந்தா சும்மா கூட பார்ட்னர்ஷிப் வேண்டாம், சும்மா வீட்டில் உட்காருங்க. தேவையில்லாம 10 வருஷம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அன்பு நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, the secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் 14, 15, 16 இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து 3000 ரூபாய். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க 3000 ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேரில் வரலாம். 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் 3 நாள் நேரடி வகுப்பு the secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.